வணக்கம். என் பெயர் கா. ஆரூரன். நான் அலமேல் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து கொண்டு இருக்கிறேன். நான் இப்போ கூற போகிற தலைப்பு பெயர் பலவீனமே பலம். ஒரு ஊரில் ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு குத்துச்சண்டை பயிற்சி எடுக்க விரும்பினான். ஆனால் ஒரு விபத்தில் அவனது இடது கை போய்விட்டது. ஆனாலும் அவன் குத்துச்சண்டை பயிற்சி எடுக்க விரும்பினான். ஒரு நாள் ஒரு ஆசிரியர்கிட்ட போனான். அந்த ஆசிரியர் வந்து தினமும் ஒரே பயிற்சியை சொல்லிக் கொடுக்கிறார். ஆனாலும் அதனால் அந்த சிறுவன் வந்து ஆசிரியர்கிட்ட கேட்கும்போது, ஏன் எனக்கு ஒரே பயிற்சியை தினமும் சொல்லி கொடுத்துட்ருக்கீர்கள் என்று கேட்டான். அந்த ஆசிரியர் வந்து உனக்கு இதுவே போதும் என்றார். போட்டியும் வந்துவிட்டது. அந்த போட்டியில் எல்லாரும் இந்த சிறுவனை பார்த்து இளக்காரமாக கூறிவிட்டார்கள். எப்படி இந்த பையன் ஒத்த கையை வச்சுட்டு ஆடுவான், எப்படி ஜெயிப்பான் அப்படின்னு என்றார்கள். இளக்காரமாக பார்த்தார்கள். ஆனாலும் அவன் முயற்சி எடுத்து இந்த போட்டியில் வெற்றி பெற்றான். அவனுக்கே ஆச்சரியமா இருக்கு, நம்ம எப்படிடா வெற்றி பெற்றோம் அப்படின்ட்டு ஆச்சரியமா இருக்கு. அதனால் அந்த ஆசிரியர்கிட்ட கேட்டான், ஏன் எனக்கு ஏன் நான் இந்த போட்டியில் வெற்றி பெற்றேன்? அந்த ஆசிரியர் வந்து இரண்டே காரணங்கள் தான். ஒன்று, நீ அந்த குத்துச்சண்டையிலேயே பலவீனமான குத்தை பயிற்சி எடுத்திருக்க. இரண்டாவது காரணம், உன்னோட இடது கை தான் உன்னைய தாக்குவாங்க, அது உனக்கு இல்லை, அதனால் இந்த போட்டியில் சுலபமாக வெற்றி பெற்ற என்றார். நன்றி. இந்த கதையில் என்ன தெரிஞ்சுக்குதுன்னா, ஒத்த கை தான் பலவீனமே பலம். நன்றி.